Nellaiappar கோவில் ஆனி திருவிழாவை முன்னிட்டு போக்குவரத்தில் மாற்றம் குறித்த முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டன. tirunelveli மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயிலாக விளங்கும் நெல்லையப்பர் கோவிலில் ஆனி பெருந்திருவிழாவை காண பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள். எனவே பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் விழா நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறவும் நான்கு ரத வீதிகளிலும் பத்து நாட்களுக்கு போக்குவரத்தை மாற்றியமைக்க வேண்டும். மேலும் ரத வீதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் பலப்படுத்த வேண்டும். தீயணைப்பு துறையினர் ஐந்து தேர்களையும் தண்ணீர் அடித்து சுத்தம் செய்வதுடன் தேர் வடங்களை பரிசோதித்து உறுதி சான்று வழங்க வேண்டும். ஆம்புலன்ஸ் வசதியுடன் கூடிய ஊர்திகள், தீயணைப்பு ஊர்திகள் போதிய பணியாளர்களுடன் இருபத்தி நான்கு மணி நேரமும் விழா நாட்கள் முழுவதும் தயாராக இருக்க வேண்டும் போன்ற ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. அதனை ஒட்டி போக்குவரத்து தடங்கள் மாற்றம் குறித்த சில முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.